சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது மதியானத்துல இருந்து வந்த தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். முதல் விஷயமே வந்து பார்த்தா, இன்னைக்கு நியூயார்க் டைம்ஸ் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இது உண்மையா பொய்யா அப்படிங்கறதெல்லாம் ரெண்டாவது. ஃபர்ஸ்ட் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தா, எலன் மஸ்கும் ஈரானுடைய அம்பாசிடர், அதாவது வந்து அமெரிக்காவுடைய ஈரானுடைய அம்பாசிடர் வந்து அலி பஹ்ரைனியும் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா கலந்து ரொம்ப நேரம் பேசியிருக்காங்க. லாங் ஹவர்ஸ் வந்து பேசியிருக்காங்க. பல மணி நேரம் பேசி என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்களாமா. நமக்கும் உங்களுக்கும் எதுக்கு சண்டை, தேவையில்லாத டென்ஷன் எதுக்கு, நம்ம அப்படியே சுமூகமா போயிடலாமே, நாங்களும் ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் ஃப்ரெண்ட்ஸ், ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இனி எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு தகவலை வந்து நியூயார்க் டைம்ஸ் வந்து போட்டிருக்காங்க. ஆனா இதை வந்து ஈரான் தரப்புலையும் எதுவும் சொல்லல, அதே மாதிரி அமெரிக்கா தரப்புலையும் சொல்லல. ஏன் எலன் மஸ்க் பத்தி சொல்றாங்கன்னு பார்த்தா, அவருதான் வந்து பார்த்தா அங்க இருக்கக்கூடிய பெரிய கோடீஸ்வரர். அவருடைய இதுலதான் வந்து ட்ரம்ப் வந்து ஃபுல் சப்போர்ட். ட்ரம்ப்புக்கு வந்து மறைமுகமாவோ இல்ல நேரடியாகவோ ஃபுல்லா வந்து அட்வைஸ் கொடுக்கறதெல்லாம் பார்த்தா எலன் மஸ்க் தான். மறைமுகமா வந்து அவர் என்ன சொல்றாரோ அதை எல்லாத்தையும் தான் ட்ரம்ப் செய்வாரு. ட்ரம்ப் வந்து ஜெயிக்கிறதுக்கு காரணம் காசு போட்டது எல்லாமே அவரு தான். யார் வந்து தொழிலதிபரா இருக்காங்களோ அவங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கெல்லாம் காசு போடுவாங்க. இங்க எப்படி அம்பானிலாம் இருக்காங்களோ அந்த மாதிரி வந்து எலன் மஸ்க் வந்து அமெரிக்கால. அதனால அவர் சொன்னா எது வேணா நடக்கும். ஆனா இது நடந்துச்சா அப்படிங்கிறது நியூயார்க் டைம்ஸ் தான் சொல்றாங்களோ தவிர வேற யாரும் இப்ப வந்து அந்த தகவல் வரல. அப்படி ஒண்ணு நடந்தா நல்லதுதான். ஏன்னா ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் சண்டை வரணும்னு சொல்லிட்டு நாமளும் நினைக்கல. காசா விஷயம் நல்லபடியா முடியணும்னு மட்டும்தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அதே மாதிரி மறுபக்கம் அமெரிக்கா இன்னொன்னு சொல்றாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யூஎஸ்ஏ வந்து சப்மிட் பண்ணிருக்காங்களாமா ஒரு ப்ரொபோசல் சீஸ்ஃபயருக்காக, இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் நடுவுல அமைதியை கொண்டு வரதற்கான ஒரு ப்ரொபோசல். இதை அதை செய்யலாம், இப்படி இப்படி செய்யலாம், நீங்க அவங்கள அடிக்காதீங்க, அவங்க உங்களை அடிக்க மாட்டாங்க, இது வந்து உங்களுக்கு, அது வந்து அவங்களுக்கு, அந்த ஏரியா இப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் வந்து ஒரு ப்ரொபோசலை போட்டு லெபனானுடைய கையில கொடுத்துருக்கிறதாக வந்து இப்ப யூஎஸ் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ராய்டர்ஸ்ல வந்து வந்திருக்குது இன்னைக்கு. ஆனா இதுல என்ன ஒரு பிரச்சனைனா, நம்ம கடந்த வீடியோல கூட நம்ம என்ன சொல்லி வச்சிருந்தோம்னா, இஸ்ரேலுடைய இஸ்ரேலி காட்ஸ் என்ன சொல்லிட்டு இருக்காரு, நாங்களா சமாதானமா எப்ப பேசணும், நாங்க அப்படிலாம் பேசுறதுக்குலாம் வாய்ப்பே இல்லை, புதுசு புதுசா படையை ரெடி பண்ணிட்டு இருக்கோம், எல்லாத்தையும் நாங்க லெபனான்குள்ள விடதான் போறோம் அப்படின்னு தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இஸ்ரேலி காட்ஸ் இப்ப புதுசா பதவியேற்று அவரு வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஆனா அமெரிக்கா என்ன சொல்லிட்டு இருக்குன்னா, நாங்க வந்து சமாதானத்துக்கு வந்து அவங்கள்ட்ட வந்து ஒரு லெட்டரே கொடுத்துட்டோம் அப்படிங்கிறாங்க. இது வெறும் கண் துடைப்புக்காக செய்யறாங்களா இல்ல வந்து இது நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கான்னு பாக்கலாம். ஆனா லெபனானுடைய போராளி குழு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க, ஆனா எங்கள்கிட்ட எந்த ஒரு லெட்டர்லாம் வரல, ஏதாவது ஒரு ப்ரொபோசல் மாதிரி கொடுத்தாங்கன்னா நாங்க யோசிக்கிறோம், ஆனா கொடுக்கும்போது கூட எங்கள்கிட்ட கொடுக்காதீங்க, நீங்க எங்களுடைய லெபனானுடைய கவர்மெண்ட் கொடுங்க, அந்த கவர்மெண்ட் எங்களை வந்து கண்டக்ட் பண்ணி பேசட்டும், நாங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவெடுக்கிறோம், ஆனா இங்க மட்டும் நிறுத்துறதை பத்தி நீங்க பேசாதீங்க, காசாவில நிறுத்துறதை பத்தி நீங்க பேசுங்க அப்படிங்கறதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. இதெல்லாமே இவங்களுடைய ப்ரொபோசல்ல இருந்துச்சா அப்படிங்கிறது பெரும் கேள்விக்குறிதான். ஏன்னா சும்மா வந்து என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, உடனே நீங்க வந்து லிட்டானியுடைய நதி பகுதியில இருந்து பின்னாடி போங்க, அதே மாதிரி வந்து வடக்கு இஸ்ரேல்ல வந்து மக்கள் குடியமர்த்துறதுக்காக நீங்க வந்து எதுவும் பண்ணாம சும்மா இருங்க, நீங்க அவங்கள அடிக்காதீங்கன்னு சொல்லிட்டு இதை பத்தி மட்டுமே பேசியிருந்தா கண்டிப்பா அந்த ப்ரொபோசலை இவங்க ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க அப்படிங்கறதுல சந்தேகம் இல்லை. இது இல்லாம பார்த்தா இஸ்ரேல் தரப்புல இருந்து ஒரு வீடியோ விட்டுருக்காங்க. அது ஒரு அனிமேஷன் வீடியோ தான். அது ஃபுல்லாவே வந்து ஒரு கிராபிக்ஸ் மாதிரி தான் தெரியுது. என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்படிதான் வந்து லெபனானுடைய பங்கர்ஸ் எல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து லெபனானை வந்து அப்படியே மேல் பரப்பா காட்டுறாங்க. இது அது இந்தந்த ஏரியா நீங்களாம் சொல்றீங்களே, இந்தந்த கிராமங்கள்லாம் இருக்குது, அங்கெல்லாம் நீங்க அடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அங்க அப்படியே பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த மேல வந்து காமிச்சிட்டு அப்படியே அது கீழே வந்து பார்த்தா இவங்க ஸ்கெட்ச் போட்டு இங்கெல்லாம் டனல் இருக்கு, இங்கெல்லாம் ஆயுதம் வச்சிருக்காங்க, கீழே ஃபுல்லா ஒரு தனி உலகமே இருக்கு, மேல மட்டும் கிடையாது. நாங்க எதுக்காக மேல அழிக்கிறோம்னு பார்த்தா மேல அழிச்சிட்டு தான் கீழே அழிக்க முடியும், அதுக்காக தான் நாங்க அழிக்கிறோம். நேத்து கூட நாங்க அடிச்சிருந்தோம்னு சொன்னீங்களே, அந்த இடத்துல யார் இருந்தா தெரியுமா? அங்கேயும் வந்து பார்க்கும்போது இவர்களுக்கு உதவியாளர்கள் தான் இருந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி என்ன பண்ணிருக்காங்கன்னா இன்னைக்கு இஸ்ரேல் தரப்புல இருந்து அனிமேஷன் வீடியோ கொடுத்திருக்காங்க. இது எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கேன்னு நீங்க நினைச்சா அப்படியே அல்சிஃபா மருத்துவமனையில ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணியிருந்தாங்கன்னு பார்த்தா போர் ஆரம்பிச்சு ஒரு ஒரே மாசம் இல்ல ரெண்டே மாசத்துல ஒரு வீடியோ வெளியிட்டு அல்சிஃபா மருத்துவமனை இதுதான், அது கீழே இதுதான் ஆபீஸ், இப்படிதான் வந்து அவங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னா பிணை கைதிகள் எல்லாம் கடத்தி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு அனிமேஷன் வீடியோ எல்லாம் போட்டு அங்க போய் தாக்கு தாக்குன்னு தாக்கி ஒட்டு மொத்தமா மக்களை எல்லாம் வெளியேத்தி எல்லாம் பண்ணதுக்கு பிறகு அங்க போய் பார்த்தா அப்படி ஒரு இடம் இருந்ததாவே அடையாளம் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களுடைய பிபிசிலேயே நியூஸ் வந்துச்சு. அந்த மாதிரிதான் இப்ப இவங்களா வந்து ஒரு அனிமேஷன் பிலிம் எல்லாம் போட்டு இங்க இங்க இப்படி இப்படி இருக்குது, ஒட்டுமொத்த லெபனானுக்கு கீழேயுமே பங்கர் தான் இருக்குது, எல்லா இடத்துலயுமே லெபனானுடைய போராளி குழு தான் இருக்கிறாங்க, அதனால எங்களுக்கு வேற வழி இல்ல, லெபனான தரமட்டமாக்குறதா எங்களுக்கு வேலை அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு அவங்க காமிச்சிருக்காங்க. இதோட சேர்ந்து காசாவை சேர்ந்து ஒரு பதினோரு பேர்த்த காட்டுறாங்க. அந்த பதினோரு பேர் யாருன்னு கேட்டா அவங்க யூஎன்ஆர்டபிள்யூஏ ஸ்கூல் இருக்குல்ல, அந்த ஸ்கூல்ல இருக்கக்கூடிய டீச்சர்ஸ். எதுக்கு இப்ப இந்த பதினோரு பேர்த்த இவங்க காமிச்சிருக்காங்கன்னா, இவங்க டீச்சர்ஸா மட்டும் வேலை செய்யல, அங்க இருக்கக்கூடிய போராளிகளோடும் இவங்களுக்கு லிங்க் இருக்கு. இவங்க வந்து அங்க நிறைய ஆக்ஷன் எல்லாம் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அதனாலதான் நாங்க என்ன பண்ணிட்டோம்னா, நேத்து ஒரு யூஎன்ஆர்டபிள்யூ உடைய ஸ்கூலை தாக்கிட்டோம், ஐநாவுடைய ஸ்கூலவே தாக்கிட்டீங்களே, குழந்தைகள்லாம் இறந்துட்டாங்களேன்னு சொன்னீங்களே, அங்கெல்லாம் யாரு குழந்தைகள் இல்ல, இவங்கெல்லாம் தான் அங்க வந்து இருந்தாங்க, பிளான் போட்டுட்டு இருந்தாங்க இஸ்ரேலை தாக்குறதுக்கு, அதனால நாங்க அடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்ரேல் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து இவங்க ஐநாவுடைய ஊழியர்களை தாக்குறீங்களேன்னு கேட்டப்பெல்லாம் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிட்டாங்கன்னா, எல்லாரும் அவங்களுக்கு இவங்களுக்கும் லிங்க் இருக்கு, அக்டோபர் ஏழு தாக்குதல்ல வந்து ஈடுபட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்களா. அப்புறம் வந்து பார்க்கும்போது ஐநாவுடைய ஸ்கூல்ஸை பத்தி பேசும்போது இப்ப இப்பவும் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்களுக்கும் இவங்களுக்கும் லிங்க் இருக்குதுங்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு யூஎன்ஆர்டபிள்யூஏ உடைய எந்த ஒரு விஷயமும் அங்க இருக்கக்கூடாது. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டீச்சர்ஸா இருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா டாக்டர்ஸா இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தா ஃபுட் ப்ரொவைடர்ஸா இருக்காங்க, மணி ப்ரொவைடர்ஸா இருக்காங்க. அந்த மாதிரி நாலு குரூப்பையுமே வெளியே அனுப்பிவிட்டு காசா மக்களுக்கு எந்த ஒரு உதவியும் கிடைக்காம அவங்களுக்கு வந்து சாப்பாடும் இல்லை, படிப்பும் இல்லை, வீடும் இல்லை, எதுவுமே இல்லை. அவங்க வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு. யார் யாருக்கு என்னென்ன நாள் வந்து மரணம் வரும்னு தெரியாதோ தவிர மத்தபடி எல்லாருக்கும் குறிக்கப்பட்டுருச்சு அப்படிங்கிற லெவலுக்கு தான் அந்த மக்களை வந்து சித்திரவதைப்பட்டு இருக்காங்க. அப்படியே வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு ஒரு போட்டோ ரிலீஸ் ஆயிருக்குது இஸ்ரேல்ல இருந்து. என்ன போட்டோன்னு பார்க்கும்போது ஒரு பில்டிங் தான், ஃபுல்லா வந்து பில்டிங் வந்து தீ பிடிச்சா என்ன ஆயிருக்கும், கருகி போயிருக்கும், நிறைய இடிஞ்சு விழுந்திருக்கும். அந்த மாதிரி ஒரு பில்டிங்கை காமிச்சு இது எங்கிருந்து ரிலீஸ் ஆயிருக்குதுன்னு பார்க்கும்போது இஸ்ரேலுடைய தலைநகரமான டெல்லவியூல இருந்தே ரிலீஸ் ஆயிருக்கு. இது வந்து பார்த்தா நேத்து வந்து லெபனானுடைய போராளி குழு செய்த தாக்குதல்ல நடந்துச்சுன்னு சொல்லிட்டு காமிச்சிருக்காங்க. காமிச்சிட்டு இவங்க அடியே ஒழுகல, நாங்க எல்லாத்தையும் தடுத்துட்டேன்னு சொன்னாங்கல்ல, பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய நியூஸ் சேனலு அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களை எடுத்து வெளியே விட்டுருக்காங்க. அது ரொம்ப க்ளோஸ் பிக்சர் தான் தவிர எங்கேயோ வந்து ட்ரோன் பிக்சர் எல்லாம் கிடையாது. பக்கத்தால இருந்து யாரோ எடுத்திருக்காங்க, எடுத்து வந்து போட்டு விட்டுருக்காங்க. இதை கூட வந்து இஸ்ரேல் வந்து விரும்ப மாட்டாங்க. அவங்க அவங்க மேல ஆக்ஷன் தான் எடுக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா ஒரு சில ஊடகங்கள் அங்கிருந்தும் வந்து மக்களுக்கு வந்து உண்மையை சொல்வதற்காக இந்த ஒரு வேலையை அவங்களும் செஞ்சிருக்காங்க. இங்க முடிச்சுட்டு அப்படியே நம்ம துருக்கிக்கு போயிட்டோம்னா துருக்கி மாதிரி ஒரு நல்லவங்களை நம்ம பார்க்கவே முடியாது. ஏன்னா தொடர்ந்து வந்து அவர் என்ன பேசுவார்னா, மைக் கிடைச்சிட்டாவே போதும், எல்லா அரபு நாடுகளும் ஒண்ணு சேரணும், எல்லாரும் என்ன பண்ணணும்னா இஸ்ரேலோட பிசினஸை கட் பண்ணணும், அவங்களோட டீலிங்கே வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்ல விதமா பேசுவாரு. ஆனா பேசி முடிச்சுட்டு போய் அவர் அந்த வேலையை தான் செஞ்சுட்டு இருப்பாரு. இதை நம்ம வந்து அப்பப்ப வந்து தகவல் வந்துகிட்டே இருக்கு இந்த ஒரு மாசமா. அதுக்கப்புறம் வந்து பொதுமக்கள்ல என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, முற்றுகையிட்டு பாருங்க இந்த கப்பல் யாரோடது, இஸ்ரேலுக்கு போகக்கூடிய கப்பல் தான். அப்ப வந்து துருக்கி வந்து மறைமுகமா கப்பல் மூலியமா பொருட்களை கொடுத்துட்டு இருக்காங்க. அப்புறம் இந்த ட்ரக் யாரோடது, இது வந்து இஸ்ரேலுக்கு வந்து உணவுகள்லாம் போயிட்டு இருக்கு. அப்ப பாருங்க காசா மக்கள் சாப்பிடாம இருக்காங்க, இங்க துருக்கியில இருந்து இஸ்ரேலுக்கு உணவு போயிட்டு இருக்கு. ஆனா கேட்டா இவங்க என்ன பண்ணுவாங்க, நாங்க எதுவுமே கொடுக்கறது இல்லைன்னு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய சமூக ஆய்வாளர்களே சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து பார்க்கும்போது என்ன இருக்குன்னா, துருக்கியில இருந்து கான் தேவல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பல்கா கேரியர் ஏத்திட்டு போகக்கூடிய ஒரு ஷிப்பு. அந்த ஷிப் என்ன இருக்குன்னா ரொம்ப தூரம் வந்திருக்கு, நெம்ரூட்டுடைய போர்ட் வரையும் வந்திருக்குது. அங்க துருக்கியில இருக்கக்கூடிய போர்ட் பேர் தான் அந்த துறைமுகத்து பேர் வந்து நெம்ரூட். அங்க வந்துட்டு வந்ததுக்கு பிறகு என்ன பண்ணிட்டாங்கன்னா, துருக்கி வந்து அடைஞ்சாது துருக்கியில இருந்து இஸ்ரேலுக்கு வரும்போது அங்க இருக்கக்கூடிய அந்த ஏஎஸ் டிரான்ஸ்மிட்டர் இருக்கு பாருங்க, சிக்னல்ஸ் எல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்க. யாரும் கண்டுபிடிக்க முடியாது. அதாவது இந்த சிக்னல்ஸ் எல்லாம் பாத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த சிக்னலை வச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த இந்த கப்பல் இங்க இருந்து கிளம்பி இங்க இங்க போகுது அப்படிங்கிறது தெரியும். அப்படி வந்து பார்க்கும்போதுதான் துருக்கிக்கு வர வரையும் ஒரு கப்பலுடைய சிக்னல் இருந்திருக்குது. அதுக்கப்புறம் அந்த உடைய சிக்னல் வந்து பார்த்தா இஸ்ரேலுடைய ஐஃபாவுக்கு போனதுக்கு பிறகுதான் ஆன் ஆயிருக்கு. நடுவுல என்ன ஆச்சு அப்படிங்கிறதே தெரியல. ஏன்னா இவங்க மறைமுகமா என்ன பண்ணிட்டு இருக்காங்க, துருக்கியில இருந்து வந்து பொருளை அனுப்பிட்டு இருக்காங்க. இதைதான் தொடர்ந்து சொல்றாங்க. இவங்க சிக்னல் எல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு யாருக்கும் சிக்னல் தெரியக்கூடாது, கிடைக்க கூடாதுங்கிறதுக்காக சிக்னலை மறைச்சிட்டு அவங்க வெளியே வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க வந்து அவங்களுடைய வேலையெல்லாம் வந்து தொடர்பெல்லாம் வச்சுட்டு தான் இருக்கிறாங்க.
ஏன்னா அவங்களுக்கு பொருளாதார பிரச்சனை எல்லாம் இருக்குங்கிறதுனால அப்படி பண்றாங்கன்னா அப்புறம் எதுக்கு வெளியே மட்டும் பேசும்போது அப்படி பேசணும், நாங்க எல்லாத்தையும் முறியடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு மறைமுகமா செய்யறதுனாலதான் இன்னைக்கு துருக்கிக்கு வந்து பார்க்கும்போது இன்னைக்கு துருக்கி மேல வந்து அது ஒரு பெரும் கேள்வியாக இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கு கூட அப்படி ஒரு கப்பல் வந்து இஸ்ரேலுக்குள்ள போய் சேர்ந்திருக்கு. அதனாலதான் இஸ்ரேல் வந்து பார்த்தா துருக்கி விஷயத்துல எதுவும் பெருசா எதுவும் பண்றதே கிடையாது. அவங்க முறியடிக்கிறேன்னு சொன்னப்ப என்ன பண்ணாங்கன்னா, உறவுகளை எல்லாம் நாங்க கட் பண்றோம்னு சொன்னப்ப சும்மா வந்து ஒரு எச்சரிக்கை கொடுத்தாரு நெத்தன்யாகு அவர்கள். அதுக்கப்புறம் ஏதாவது பேசுனாங்களான்னு பார்த்தா பேச மாட்டேங்கிறாங்க துருக்கி விஷயத்துல. ஏன்னா மறைமுகமா எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்காங்கும் போது நமக்கு பொருள் கிடைச்சா போதும், அது தெரிஞ்சு கொடுத்தா என்ன தெரியாம கொடுத்தா என்னன்னு சொல்லிட்டு அமெரிக்காவும் இஸ்ரேலும் பேசாம இருக்காங்க. அப்படி இல்லாட்டினா ஏதாவது ஒரு அழுத்தம் கொடுப்பாங்க, மிரட்டுவாங்க, இல்லாட்டினா ஏதாவது ஒரு சமாதான பேச்சுக்கு அமுச்சுடுவாங்க. இதெல்லாம் எதுவுமே நடக்க மாட்டேங்குது. காரணம் வந்து இப்படிதான் எல்லாமே வந்து மறைமுகமா வந்து டிரான்ஸ்பர் ஆயிட்டு இருக்கு. இவங்க எல்லாம் யாரும் ஒன்றுபடவும் மாட்டாங்க, இவங்க எல்லாம் யாருமே வந்து பிசினஸ் டீலிங்ல கட் பண்ணவும் மாட்டாங்க. காசா விஷயத்தை வந்து காப்பாத்துறதுக்கு என்னைக்குமே இந்த அரபு நாடுகள், இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகள், அங்க இருக்கக்கூடிய மத்திய கிழக்குலாம் ஒன்றே சேராது. ஒட்டு மொத்தமா அங்க இருக்கக்கூடிய ஆட்கள்னு பார்த்தா அப்படியே ஏமனு, ஈரானு, ஈராக்கு, சிரியா, அதுக்கப்புறம் லெபனானு, காசா, இவங்க தான் ஒன்னா சேருவாங்களோ தவிர வேற யாரும் ஒண்ணும் சேர மாட்டாங்க. அதுலயும் வந்து பார்த்தா வெஸ்ட் பேங்க்ல இன்னைக்கு என்னென்னலாம் பண்ணி வச்சிருக்காங்கன்னு பார்க்கும்போது நிறைய நேருக்கு நேர் தாக்குதலே ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. இதுவரையும் நேருக்கு நேராக வந்து எதுவும் செய்யாம இருந்தாங்க. இப்ப அந்த மாதிரி எல்லாம் வந்து செய்ய ஆரம்பிச்சு வெஸ்ட் பேங்கை பிடிக்கிறதுக்கான வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அன்னைக்கு என்னமோ எர்டோகான் அவர்கள் வெஸ்ட் பேங்க்ல நீங்க இப்படி எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு மிரட்டினாங்க. மிரட்டி என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு வரையும் கூட அது நடந்துட்டு தான் இருக்கு. அதுவும் இன்னைக்கு ஜும்மாவுடைய நாள், என்ன பண்ணிருப்பாங்கன்னே சொல்ல முடியாது. வெள்ளிக்கிழமை ஆனாவே போதும் மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய வாசல்ல போய் நின்னுட்டு பண்ணாத அட்டூழியம் இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். எல்லா கொடுமையும் சகிச்சுட்டு அங்க இருக்கக்கூடிய மக்களும் இப்ப வந்து காசா மக்களுடைய நிலைமைக்கு வந்துட்டு இருக்காங்க. நாள் பட நாள் பட சீக்கிரமாவே இன்னும் ஒரு மாசம் எல்லாம் போயிட்டா ஜனவரிக்கு பின்னாடி வெஸ்ட் பேங்க்கும் காசா மாதிரி ஆயிரும்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு வந்து ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அங்கேயும் எல்லா நடவடிக்கையும் எடுக்கப்பட்டுருமோ அப்படிங்கக்கூடிய ஒரு அச்சம் இருந்து கொண்டே இருக்கு. இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்த செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.